Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் கார பூந்தி எப்படி செய்யறது அப்படின்னு தான் பார்க்க போறோங்க. இந்த கார பூந்தி வந்து செய்யறது அவ்வளோ ஈஸிங்க. ஒரு பத்து நிமிஷம் இருந்துச்சுன்னா போதும், டக்குன்னு ஒரு குண்டா நிறைய எடுத்து செஞ்சு வச்சிடலாங்க. அந்த அளவுக்கு ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ரெசிபிங்க. இதை வந்து பிகினர்ஸுமே ஈஸியாக செய்யலாங்க. இப்போ வந்து இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு ஒரு கார பூந்தி செய்யறதுக்கு ஒரு டம்ளர் கடலை மாவு எடுத்துக்கலாங்க. இப்போ இது வந்து மிக்சிங் பவுலில் சேர்த்திக்கலாம். கடலை மாவு வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவு வந்து நல்லா கலந்துக்கலாங்க. மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இந்த மாதிரி இந்த பக்குவத்தில் கரைச்சி எடுத்துக்கலாம். இருக்கட்டும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. நம்ம பூந்தி வந்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருந்ததுன்னா தாங்க இந்த மாதிரி டக்குன்னு பார்த்தீங்களா, இந்த மாதிரி பூந்தி விழுகும்போது அப்படியே டக்குன்னு அப்படியே மொட்டு மொட்டா மொட்டு மொட்டா மேலே வருது பாருங்க. நல்லா முத்து முத்தான்னு சொல்லிக்கலாங்க. பார்த்தீங்களா, அப்படியே நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இந்த கார பூந்திக்கெல்லாம் வந்து நல்லா எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கி நல்லா குறைஞ்சதுக்கப்புறம் எடுத்தோம்னா தான் நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இந்த மழை நேரத்தில் வந்து ஈவினிங் டைமில் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ்னால் இது தானுங்க. இப்போ பாருங்க, நம்மளுக்கு எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே நல்லா குறைஞ்சிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, அப்படியே குண்டு குண்டாக பூந்தி வந்திருக்குங்க. இப்படி நம்ம சேர்த்துனோம்னா நல்லா கலகலன்னு சவுண்டு கேட்குது பாருங்க.
இனி ஒரு பேட்சும் சேர்த்திக்கலாங்க. இப்போ தட்டுனாலே எப்படி விழுகுதுன்னு பாருங்க. வா, நல்லா கலந்து விட்டுறலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா பூந்தியும் நம்ம பொரிச்சு எடுத்துட்டு பார்க்கலாங்க. பூந்தி எல்லாமே பொரிச்சு எடுத்துட்டோங்க, இருக்கட்டும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கைப்பிடி அளவு நடக்கலை பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இதுவும் சேர்த்திக்கலாம். இந்த எண்ணெயோட சலசலப்பெல்லாம் குறைஞ்சி இப்போ நிறம் மாறிடுச்சு பார்த்தீங்களா. இந்த டைம் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சாறு முந்திரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். முந்திரி வந்து தேவைப்பட்டால் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ முந்திரியும் நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே சேர்த்திக்கோங்க, இல்லை அப்படின்னா நல்லா சீக்கிரமாக கரிஞ்சு போயிடுங்க. பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, நம்ம எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. நம்ம எடுத்த அளவுகளுக்கு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பூந்தி கிடச்சிருக்குதுன்னு பார்த்தீங்களா. இந்த பூந்தியில் வந்து நம்ம கருவேப்பிலை, முந்திரி பருப்பு, நிலக்கடலை பருப்பு எல்லாமே சேர்த்திக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. பூந்தி கரைக்கும் போது அந்த மாவுலேயே நம்ம வந்து உப்பு சேர்த்திட்டோங்க. இப்போ லைட்டாக நம்ம வந்து இந்த கடலை பருப்பு, இந்த கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்திருக்கு பார்த்தீங்களா. இதுக்காக நம்ம லைட்டாக கொஞ்சமாக இந்த அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. அதாவது ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்தினாலே கரெக்டாக இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாங்க. இப்போ இந்த பூந்தி, கடலைப்பருப்பு இதெல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம மிளகு சேர்த்திருக்கிற மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள் எல்லாமே நல்லா கலந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. அப்படியே சும்மா கல கல கலன்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இந்த மழை நேரங்களில் ஒரு கப்பில் போட்டு உட்காந்துட்டு அப்படியே அந்த மழையை ரசிச்சுட்டு அப்படியே மொறு மொறு மொறுன்னு கருக்கு முறுக்குன்னு சாப்பிட்டுட்டே இருக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எவ்வளோ சாப்பிட்டாலும் நம்மளுக்கு சாப்பிட்டதே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு சும்மா மொறு மொறுன்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா கலந்துட்டேங்க. நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்க. பார்த்தீங்களா? ஆஹா, சூப்பராக இருக்குதுங்க. நல்லா கார சாரமாக வாய்க்கு நல்லா ருசியாக சூப்பராக இருக்குதுங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.